மேஷராசி நேயர்களுக்கு வணக்கம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களே, பணவரவுக்கு குறைவு இருக்காது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். எதிர்பார்க்காத செலவுகள் ஏற்படும். சகோதர வகையில் சச்சரவுகள் மறைந்து சுமூகமான உறவு அப்படின்றது ஏற்படும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து பேசுவது நல்லது. அலுவலகத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வேறு ஊருக்கு இடமாறுதல் கிடைக்கும் அப்படின்றதால தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க நேரிடும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாக தான் இருக்கும். சக வியாபாரிகளோட இணக்கமாக நடந்துக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளில் கவனம் அப்படின்றது அதிகமாக இருக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் அப்படின்றது கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் 4, 7. அதிர்ஷ்டமான எண்கள் 4, 6.